அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் ரொம்ப நலமா இருக்கிறேன். அதை மாதிரி நீங்க எல்லாரும் நலமா, ஆரோக்கியமா, சந்தோஷமா இருக்கணும், இருப்பீங்க அப்படிங்கிற ஒரு வேண்டுதலோடு நம்பிக்கையோடு இந்த பதிவுக்குள்ளார போகலாம். இன்னைக்கு வந்து ஆகஸ்ட் மாதத்தோட முதல் நாள். இந்த மாதம் நம்ம அனைவருக்குமே ஒரு நல்ல மாதமாக, அனைத்து வளங்களையும் நலங்களையும் அள்ளித்தரக்கூடிய ஒரு மாதமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம். இன்னைக்கு வந்து ஆடி மாதத்தோட மூன்றாவது வெள்ளிக்கிழமை, அதோடு சேர்ந்து வரக்கூடிய வளர்பிறை அஷ்டமி. அதனால எல்லாருமே கமெண்ட் செக்ஷன்ல ஓம் சக்தி அப்படிங்கிறத நீங்க டைப் பண்ணிடுங்க. இந்த உலகத்தை எல்லாம் கட்டி ஆள்கின்ற அந்த மகா சக்தியை நம்ம ஒரு நிமிஷம் வேண்டி எல்லாருமே ஓம் சக்தி அப்படிங்கிறத உங்க மனசுக்குள்ளாரையும் சொல்லிக்கோங்க, கமெண்ட்லேயும் வந்து டைப் பண்ணிடுங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு வழிபாடு மிக மிக முக்கியமான ஒரு வழிபாடு. ஆக்சுவலாக நான் இதை ஆடி மாதம் முதல் தேதியே நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கணும். கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, எல்லாருக்கிட்டையும் நான் சாரி கேட்டுக்கிறேன். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு, பூட்டு சாவி வழிபாடு அப்படின்னு கூட நீங்கள் இதை சொல்லலாம். ஏன்னா நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய தீர்க்க முடியாத பிரச்சனைகள் ஏதாவது இருக்கும் பட்சத்தில் அந்த பிரச்சனைகள் தீரணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம அம்மன் கிட்ட வழிபட வேண்டிய மிக முக்கியமான ஒரு வழிபாடு தான் இந்த சாவி பூட்டு அல்லது பூட்டு சாவி வழிபாடு அப்படிங்கிறது. இதை வந்து கடந்த ஒரு 3 வருடமாக நம்முடைய சேனல்ல நான் கொடுத்துட்டு இருக்கிறேன். இதை இப்படிமா ஒரு வேண்டுதல் இருக்குது அப்படிங்கிறதே எனக்கு தெரியவே தெரியாது. நான் 2 வருடங்களுக்கு முன்பு நான் இந்த வேண்டுதலை செஞ்சேன். அந்த வேண்டுதல் எனக்கு நிறைவேறிடுச்சு. அதனால தான் இதை நான் நம்பிக்கையோட உங்ககிட்டயும் நான் இதை ஷேர் பண்ணிக்கிறேன். ஒவ்வொரு வருஷமும் ஆடி மாசத்துல இந்த பூட்டு சாவி வழிபாடை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிடுவேன். ஸோ வாய்ப்பு இருக்கிறவங்க அதை வந்து தாராளமாக செய்யலாம். இது வந்து எனக்கு எப்படி தெரிஞ்சுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் வந்து அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில் இருக்குது. எங்களுடைய நடந்து போகிற டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. அந்த கோவிலில் வந்து இந்த பூட்டு சாவி வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு. இந்த ஆடி மாசத்துல எங்கேருந்து எல்லாமோ பக்தர்கள் வந்து அவங்களுடைய ஒரு கோரிக்கை நிறைவேறணும், ஒரு வேண்டுதல் நிறைவேறணும், அதற்கு ஒரு பிரச்சனை இருக்குது, அதற்கு வந்து தீர்வு கிடைக்கல, அதுக்கு வந்து ஒரு பதில் வேணும், தீர்க்கவே முடியல அந்த பிரச்சனையை அப்படிங்கிற பிரச்சனைகள்லாம் தீரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த அம்மன் கிட்ட வந்து வேண்டிக்கிட்டு பொங்கல் வச்சுட்டு அல்லது மாவிளக்கு போட்டுட்டு போறாங்க. அந்த வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறம் அவங்க வந்து அம்மனுக்கு அவங்களால முடிஞ்ச அபிஷேகம் இல்லை புடவை சாத்துறது, அதை மாதிரி சில சின்ன சின்ன விஷயங்களை வந்து செஞ்சுட்டு போறாங்க. இப்போ நம்ம அந்த பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி அந்த கோயிலோட கிளிப்பிங்ஸை வந்து நம்ம பார்த்ததெல்லாம் வாங்க.
இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த அம்பாலை வந்து ஒரு கிளாஸ் ரூம் மாதிரி இருக்குது. அதில் வந்து அழகாக அமர வச்சிருக்கிறாங்க. அம்பாள் ரொம்ப கம்பீரமாக அமர்ந்திருக்கிறாங்க. இப்போது இந்த கிளாஸ் இருக்குது இல்லையா, அதுக்கு வெளியில் வந்து கம்பி கம்பியாக ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அதில் நிறைய பேர் சின்ன பூட்டு பெரிய பூட்டுன்னு அப்படின்ட்டு விதவிதமான சைஸில் வந்து அங்கே பூட்டு தொங்குது. நிறைய சில்லற காசு, ரூபாய் நோட்டு, பணத்தாலே வந்து மாலை, வளையலால மாலையெல்லாம் அந்த அம்பாளுக்கு செஞ்சு போட்டிருந்தாங்க. இப்போ இந்த கோவில் ஐயர்கிட்ட கேட்டப்ப ஏதாவது ஒரு வேண்டுதல் நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பூட்டை வந்து இந்த ராடில் வந்து கட்டிட்டு உள்ளார விட்டுட்டு லாக் பண்ணிட்டு சாவியை வந்து ஐயர்கிட்ட கொடுத்துருவாங்களாம். அந்த வழிபாடு அவங்களுக்கு எப்போ நிறைவேறுதோ, அது 3 மாதமோ 6 மாதமோ, அதுக்கப்புறம் அவங்க திரும்பி வந்து ஐயர் வந்து நிறைய சாவி வச்சுருப்பாராம். அந்த சாவியில் ஏதாவது ஒரு சாவியை எடுத்து ஏதோ ஒரு பூட்டை அவங்க ஓப்பன் பண்ணிட்டு வீட்டுக்கு போகிற வழியில் அந்த பூட்டை வந்து எங்கேயாவது மரத்துக்கு அடியிலையோ போகிற வழியில் எங்கேயாவது அதை தூக்கி போட்டுட்டு போயிடுவாங்களாம். ஸோ இதுதான் இந்த கோவிலில் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு மெத்தடு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என்ன ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணணும் அங்கேயே ஒரு போர்டு வச்சு அங்கே போட்டிருக்கிறாங்க. எவ்வளோ பூட்டு பாருங்கள், இதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம் இந்த வழிபாடு வந்து எவ்வளோ சக்தி வாய்ந்த வழிபாடாக இருக்குதுன்ட்டு. இங்கே மட்டும் இல்லைங்க, நான் நிறைய முருகர் கோவில்லையும் பார்த்துருக்குறேன். சிறுவாபுரி முருகர் கோவிலில் போனால் அங்கேயும் இதை மாதிரி பூட்டு வழிபாடு செய்வதை நான் வந்து பார்த்துருக்குறேங்க.
இந்த பூட்டு வழிபாடே ஒவ்வொரு கோவில்லையும் ஒவ்வொரு மாதிரி செய்கிறாங்க. ஆனால் பெரும்பாலான இடத்துல எப்படி ஃபாலோ பண்ணுறாங்க அப்படிங்கிறத நான் இப்போ உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். வெறும் 5 நாட்கள் போதும். அந்த 5 நாட்களில் உங்களுக்கான பிரச்சனைகளுக்குரிய விடை நிச்சயமாக கிடைக்கும். அம்மன் மேலே உங்களுக்கு வந்து பக்தி இருக்கும் பட்சத்தில், உங்கள் மனசில் நம்பிக்கை இருந்ததுன்னா மட்டும் நீங்கள் இந்த வழிபாடை தாராளமாக செய்யலாம். ஏதாவது ஒரு 6 நாள் எடுத்துக்கோங்க. அந்த 6 நாள் நீங்கள் சுத்தபத்தமாக இருக்கணும். மாதவிடாயெல்லாம் உங்களுக்கு இருக்கக்கூடாது. அதே மாதிரி வீடும் வந்து அசைவம்லாம் சமைக்கக்கூடாது. அது நடுவில் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை வராத மாதிரியோ இல்லை வர மாதிரியோ அதை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். 6 நாட்கள் வந்து மனசும் உடலும் நீங்கள் சுத்தமாக இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ அது வந்து உங்களுடைய விருப்பம். சில பேருக்கு என்னைக்கு மாதவிடாய் வருது அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் வந்து ஆரம்பிச்சுக்கலாம். அந்த நாளில் நீங்கள் வந்து பிறப்பிறப்பு தீட்டு அதை மாதிரிலாம் எதுவுமே இருக்கக்கூடாது. 6 நாட்கள் எந்த தொந்தரவும் இல்லாமல் வெளியூருக்கெலாம் நான் போக மாட்டேன், வீட்டில் தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு 6 நாட்களை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த நாளில் நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
இதை மாதிரி ஒரு பூட்டு வந்து வாங்கிக்கோங்க, புதுசாக வாங்கிக்கோங்க. நீங்கள் ஏற்கனவே வீட்டில் இருந்தது யூஸ் பண்ணாமல் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வேணாம். புது பூட்டு நீங்கள் ஒரு நாள் ஆரம்பிக்க போகிறீங்கன்னா அதுக்கு முன்னாடி நாள் கடையிலேருந்து வாங்கிக்கோங்க. கடையிலையும் நீங்கள் அதை ஓப்பன் பண்ணிலாம் செக் பண்ணி பார்க்காதீங்க. அதை மாதிரி கடைக்காரரும் அதை வந்து திறந்து பார்த்து செக் பண்ணிலாம் நீங்கள் வாங்காதீங்க. அப்படியே வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு வந்துட்டு என்னைக்கு நீங்கள் ஆரம்பிக்க போகிறீங்களோ அன்றைய தினம் நீங்கள் தலை குளிச்சுட்டு இந்த பூட்டை அப்படியே ஒரு தட்டில் வச்சு அல்லது ஒரு துணியில் வச்சு உங்கள் பூஜை அறையில் வச்சுடுங்க. பூஜை அறையோ அல்லது ஷெல்ஃபோ அங்கே வச்சுடுங்க. 5 நாட்கள் தொடர்ந்து நீங்கள் என்ன பிரச்சனைக்காக இந்த வேண்டுதல் செய்கிறீங்களோ அந்த பிரச்சனைக்கான தீர்வு நிச்சயம் வரணும் அப்படிங்கிறத உங்களுடைய பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சுட்டு அகர்பத்தி ஏற்றி வச்சுட்டு நீங்கள் வேண்டிக்கோங்க.
சரிங்களா? 5 நாட்களும் நாங்கள் வந்து தலை குளிக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. முடிஞ்சவங்க குளிக்கலாம், உங்களுடைய உடல் சௌகரியத்தை பொறுத்து. இல்லைன்னா நீங்கள் தலையில் மஞ்சள் தண்ணீர் மட்டும் தெளிச்சுக்கலாம். முதல் நாள் அவசியம் தலை குளிச்சுட்டு தான் இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யணும். 5 நாள் இதை வந்து உங்கள் பூஜை அறையிலே வச்சிருங்க, இடத்தெல்லாம் மாற்றாதீங்க. 6வது நாள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு நீங்கள் வந்து போகணும். போகும்போது 101 ரூபாய் காணிக்கை எடுத்துக்கிட்டு நீங்கள் போகணும். அன்னைக்கும் நீங்கள் குளிச்சு முடிச்சுட்டு இந்த பூட்டு, அதுக்கப்புறம் என்ன கோவிலுக்கு போகிறீங்களோ அந்த அம்மனுக்குரிய அர்ச்சனை செய்ய போகிறீங்கன்னா அர்ச்சனையோ அல்லது பூக்களோ இல்லை தீபம் போட போகிறீங்கன்னா அதற்கான நெய்யோ எண்ணெயோ நீங்கள் எடுத்துக்கிட்டு போகலாம். இதை வந்து அந்த ஐயர்கிட்ட கொடுத்துட்டு இதை ஓப்பன் பண்ண சொல்லுங்கள். யார் இதை திறக்கிறாங்களோ அவங்க கிட்ட 101 ரூபா தட்சணை அப்படிங்கிறத நீங்கள் கொடுத்துடணும். சரிங்களா? இதை கொடுத்துட்டு நீங்கள் வந்து உங்கள் வீட்டுக்கு சாமியை நல்லா வேண்டிக்கிட்டு அம்பாளை வேண்டிக்கிட்டு நீங்கள் வீட்டுக்கு வந்துடலாம். இன்கேஸ் ஐயர்லாம் நான் இதை திறக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாருன்னா, நீங்கள் அந்த கோவிலுக்கு வெளியில் பூ விற்கிறவங்க அதை மாதிரி இருப்பாங்க, அவங்க கிட்ட கொடுத்து நீங்கள் இதை ஓப்பன் பண்ண சொல்லலாம். அந்த ஓப்பன் பண்ண நேரம் உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் உங்களை விட்டு போயிடுச்சு அப்படிங்கிறது அர்த்தம். ஓப்பன் பண்ணிவிட்டு இதை உங்கள் கைகளில் நீங்கள் வாங்கிட்டு கோவிலில் இருக்கக்கூடிய மரத்துக்கு கீழேயோ அல்லது வர வழியில் ஏதாவது மரம் இருந்ததுன்னா அதுக்கு கீழேயோ இந்த பூட்டு, சாவி, கவரு எல்லாத்தையும் போட்டுட்டு நீங்கள் உங்கள் வீட்டுக்கு வந்துடலாம். இவ்வளோதாங்க நீங்கள் செய்யணும். இதை நீங்கள் செய்யும் பட்சத்தில் நிச்சயமாக உங்கள் பிரச்சனைக்கான தீர்வு கிடைத்தே தீருங்க.
என்னங்க பார்த்துருப்பீங்க, எவ்வளோ சிம்பிளான ஒரு வழிபாடு தானே. ஸோ தயக்கம் வேணாம், இந்த நாளில் தான் ஆரம்பிக்கணும், இந்த நேரத்தில் தான் ஆரம்பிக்கணும் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. ஆடி மாசத்துல அம்மனை மனசில் வேண்டிக்கிட்டு நீங்கள் எந்த நாள் வேணாலும் நீங்கள் ஆரம்பிக்கலாம். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க தாராளமாக ஆரம்பிங்க. நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதலுக்கு நல்ல பதில், நல்ல தீர்வு அப்படிங்கிறத அந்த அம்பாள் வழங்குவாங்க. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்ம சேனல் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.